அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீனராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது குரு பகவான் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காவது ஆண்டு மே மாதம் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவானின் பார்வை ரிஷப ராசியில இருந்து கன்னி, விருச்சிகம், மகர ராசிகளின் மீது விழுது. குரு பகவானின் சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சியால் மீன ராசியில பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறதா அல்லது பாதிப்பை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது தைரியஸ்தானத்திற்கு மாறக்கூடிய குரு பகவானால் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்து முடிந்து மன நிம்மதி அடைவதற்கான காலமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயங்களுமே படிப்படியாக சீராக ஆரம்பிச்சிடும். இது நாள் வரைக்கும் பல துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீங்க பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் யோகமான காலங்களையும் தருவதாக அமையப்பெறப்போகிறது. இதுவரைக்கும் ஏற்பட்ட பல துன்பங்கள்ல இருந்தும் நீங்க படிப்படியா விலக ஆரம்பிச்சிடுவீங்க. அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமா சீராக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உங்களுடைய வருமானமும் கொஞ்சம் கொஞ்சமாக உயரவும் ஆரம்பிச்சிடும். வீண் விரயம் ஏற்படாத வகையில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. செய்தொழில் நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் நீங்க பெறும். புதியவர்கள் கூட்டாளிகள் ஆவாங்க. இதனால கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் உருவாக்கலாம். அதே சமயம் ஆற்றல் மிகுந்தவர்களையும் திறமைசாலிகளையும் உறுதுணையாக கொண்டு புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்க செயல்படுத்துவீங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிறையும்படியான பல நிகழ்வுகள் சம்பவங்கள் இடம்பெறலாம். உங்களின் இல்லம் தேடி விருந்தினர்கள் வருவாங்க. மற்றவர்கள் முடியாது அப்படின்னு விடுவிட்ட காரியங்களை கூட நீங்க சுலபமாக செய்து முடித்து அனைவரின் கவனத்தையும் இருக்கக்கூடிய வகையில இருக்கப்பெறுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உங்களினுடைய மன பலத்தை மூலதனமாக்கி நீங்க பல விஷயங்களை சாதிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. மற்றபடி வெளியாட்களிடம் உங்களின் தொழில் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது பிரச்சனையை ஏற்படுத்திடும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விட்டு கொடுத்து முடித்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய சொத்துக்கும் நல்லது. நம்பகமான கூட்டாளிகளிடம் முக்கியமான வேலைகளை பிரித்து கொடுத்து அவர்களின் விருப்பப்படி செயல்பட அனுமதிப்பீங்க.
அனுபவசாலிகளின் வழிகாட்டுதலின்படி குறித்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் காரியங்கள் நேர்த்தியாக இருக்குமாறு பார்த்து கொள்வீங்க. நல்ல நண்பர்களின் ஒத்துழைப்புடன் கடினமான வேலைகளையும் செய்து முடிச்சிடுவீங்க. பெற்றோர் வழியில சில மருத்துவ செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். உடன் பிறந்தோரால அனாவசிய பிரச்சனைகளும் ஏற்படலாம். அதனால அவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அனாவசியமான பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பயணங்களின் போது கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி பிள்ளைகளுக்கு சிறப்பான வருமானம் தரும் உத்தியோகமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எவருக்குமே இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுப்பதோ முன்ஜாமீன் போடுவதோ வேண்டாங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் இயந்திர வாழ்க்கையில இருந்து விடுபட்டு சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுக்க நினைப்பீங்க. உங்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை இனம் கண்டு விளக்குவீங்க. பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவீங்க. அதே போல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் நல்லபடியாகவே முடியும். கூட்டாளிகள் உங்களை நம்பி புதிய முதலீடுகளில் ஈடுபட சம்மதிப்பாங்க. புதிய சந்தைகளை நாடி சென்று உங்களின் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால சக வியாபாரிகள் மத்தியில் உங்கள் செல்வாக்கை உயர்த்தி கொள்ள முடியும். அரசியல்வாதிகள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக முடிச்சிடுவாங்க. உங்களுக்கு கட்சிகளை எதிர்ப்புகள் அதிகரிக்கும் என்பதால உட்கட்சி பூசல்களில் சிக்கிக் கொள்ளாமல் தப்பித்துக் கொள்வதே புத்திசாலித்தனம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பழைய ஒப்பந்தங்களை நன்கு மடித்து முடித்துவிட்டு பிறகு புதிய ஒப்பந்தங்களை பெற முயற்சி பண்ணுங்க. அதே போல ரசிகர்களின் மனம் புண்படாத வகையில் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. சக கலைஞர்களும் உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில இருப்பாங்க. அதனால அவர்களின் மனம் குளிர நடந்து கொண்டு அவர்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒற்றுமையை காண்பீங்க. கணவரிடம் அன்பு பாசம் அதிகரித்து காணப்படும். உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டு உங்களுடைய செல்வாக்கை அதிகப்படுத்தி கொள்ளுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழு கவனத்தையும் செலுத்தினால் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். அதனால தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ள வேண்டாம். மற்றபடி விளையாட்டுக்கள்ல அதிக ஈடுபாடு செலுத்தி வெற்றி பெறுவீங்க. சக மாணவர்களிடம் கவனமாக பழக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியால புதிய வேலை தேடுபவர்களுக்கு தாமதமானாலும் நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்பட்டாலும் மனதுல இறுக்கம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். குடும்பத்துல வீண் வாக்குவாதம் ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக செலவுகள் அதிகரிக்கலாம். இந்த குரு பெயர்ச்சியால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும்.
அதே சமயம் வாகனங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மன நிம்மதி கிடைப்பதற்குண்டான காலமா இந்த குரு பெயர்ச்சி அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியம் வெற்றியடைய அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. மேலிடத்துல இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். பணம் வரத்தும் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. வியாபாரிகளுக்கு காரிய தடை தாமதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. காரிய அனுகூலங்கள் உண்டாகும் என்றாலும் சிறு தடைகள் உருவாகத்தான் செய்யும். ஆனாலும் தாமதப்படத்தான் செய்யும். எதிர்பார்த்த பணவரவு தாமதமாகவே கிடைக்கப்பெறும். கூட்டுத் தொழில் லாபம் அடையும். கடின உழைப்பு காரிய வெற்றியை தேடித்தரும். வெளியூர் சென்று வரவும் நேரிடலாம். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியால மனதுல கவலை ஏற்பட்டு நீங்க பெறும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கள் ஏற்படதான் செய்யும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பயணத்தினால வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகலாம். சாதகமான பலன்கள் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் அமையப்பெறுகிறது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பணிகள்ல முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீங்க. பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துடன் வெளியூர் சென்று வர யோகமும் உங்களுக்கு உருவாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விரும்பிய வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் அடைய பேச்சு மற்றும் நடத்தையை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. சில நேரங்களில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மாத தொடக்கத்துல இருந்தே நேரம், ஆற்றல், பணம் போன்றவற்றை சரியாக நிர்வகிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் புதிய வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும், கதவுகளை திறக்கும். உங்களுடைய வேலையின் பலன்கள் கிடைக்காமல் இருந்தாலும் அல்லது சில காலம் முயற்சி செய்து எதிர்பார்த்த வெற்றியை பெறாமல் இருந்தாலும் அது இந்த காலகட்டத்தில் இருந்து நடக்க தொடங்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே சமயம் ஒவ்வொரு பகுதிகள்லையும் நீங்க அதிர்ஷ்டத்தை பெற தொடங்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் விரைவாக முடிவடைவதையும் நீங்க காண்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணியிடத்துல சாதகமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மூத்தவர்களினுடைய முழு ஆதரவும் ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் எதிர்பார்த்த லாபத்தை பெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே குறித்த நேரத்தில் முடிவடைய நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பாதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடம்பரங்கள் தொடர்பான சில பெரிய பொருட்களை வாங்க முடியும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நிலம், கட்டிடம், வாகனம் போன்றவற்றிற்காக முயற்சி செய்து கொண்டிருந்திருங்கள். அது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பம் நிறைவேற ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரியம்மனை வணங்கி வர எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாக பெறும். கடன் பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக தீரப்பெறும். சிறப்பு பரிகாரமாக சஷ்டிகள் தோறும் முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்வது பல நன்மைகளை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையில சுபிக்ஷமும் சந்தோஷமும் நிலை கொண்டிருக்கும்.